Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வியாழக்கிழமை தோறும் நம்ம குபேரனை வழிபடுவோம். அந்த குபேரனை எப்படி வழிபட்டால் வீட்டில் வந்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பணக்கார கடவுள் அப்படின்னு போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் என்பதால் செல்வம் பெருகணும் அப்படின்னாலே குபேரரை வழிபடுவது சிறப்பானது. கையில் பண மூட்டையுடனும் நகைகளுடனும் இருக்கும் குபேரரை வழிபட்டால் செல்வம் பெருகும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. ஆனால் குபேரரை எவ்வாறு வழிபட்டால் வற்றாமல் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும், மகாலட்சுமியின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றது ஒருபோதும் இருக்காது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தேவியை நம்ம சொல்கிறோம். செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூரண அருளை பெற்ற குபேரனையும் வழிபடுவதால் நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. பொன் பொருள் என அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை அப்படின்னா அது வியாழக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள் என்பதை போன்று வியாழக்கிழமை அப்படின்றது குபேரனை வழிபடுவதற்குரிய நாள். வியாழக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போடணுங்க. நிலவாசலில் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. அதற்கு பிறகு வீட்டோட பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர் சங்கு ஆகியவற்றை ரெண்டு பக்கமும் வச்சு விளக்கேற்றி வழிபடணுங்க. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளதால் குபேர பூஜையின் பொழுது கட்டாயமாக ஒரு நெல்லிக்கனியாவது வச்சு வழிபடணுங்க. குபேரருக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கும் நெல்லிக்கனி ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். நம்ம செல்வம் வேண்டி பணம் வேண்டி நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நெல்லிக்கனியை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதோட குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச அவளோட கொஞ்சம் பால் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக வைக்கணுங்க. கண்ணனை போல் குபேரனுக்கும் மிகவும் பிடித்தமான உணவு அவல். அதனால் குபேரனுக்கு அவல் படைத்து வழிபட்டோம் அப்படின்னா அவருடைய அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த இடைப்பட்ட காலத்தில் குபேர விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த விளக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு கூட, மண் அகல் விளக்கு கூட எடுத்துக்கலாங்க. ஒரு மனை அப்படி இல்லைன்னா தட்டில் மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில் வச்சு அலங்கரிச்சுக்கணுங்க. குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பிறகு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கேற்றணுங்க. பச்சை நிற திரி இல்லை அப்படின்னா பஞ்சு திரியை பயன்படுத்திக்கலாங்க.
குபேரருக்கு உகந்த திசை அப்படின்னா அது வடக்கு திசை நோக்கி தாங்க இந்த விளக்கை ஏற்றணும். குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்கணுங்க. கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யுங்க. இது வந்து ஒரு சூட்சமமான குபேரருக்கு உகந்த ஒரு தாந்திரிகமான பரிகாரங்க. குபேர விளக்கு ஏற்றும் போது எப்பவுமே அதில் வந்து ஐந்து கற்கண்டை சேர்த்து பச்சை திரி போட்டு ஏற்றுறது நாம் செய்கிற பூஜைக்கு வந்து ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. வடக்கு நோக்கி நிலவாசலையும் ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணுங்க. குபேரரை வீட்டின் நிலவாசலில் வச்சு பூஜித்தோம் அப்படின்னா நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகுங்க. குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றுவது சிறப்பான பலனை தருங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வீட்டு நிலவாசப்படியில் இந்த மாதிரி வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் எப்பவுமே செல்வம் குறையாமல் பெருகி கொண்டே இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் வளர்ச்சி, லாபம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நோய் நொடிகள் அகலுங்க. நீங்கள் நிலவாசலில் குபேர விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு குபேரரை வழிபாடு செய்யலாங்க. இப்போ எல்லாமே வந்து குபேர பானை அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு பானை எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் சில்லறை காசுகளை நிரப்பி ஓம் குபேராய நமக அப்படின்னு குபேரரோட மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போவுமே பணப்பற்றாக்குறையே இருக்காது, பண வரவு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நிறைய பேர் இப்போ வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ குபேர பானை செட்டு அப்படின்னு ஒன்று விற்கிதுங்க. ஒரு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு வரைக்கும். அதில் வந்து அரிசி, பருப்பு, நாணயங்கள், உங்ககிட்ட நகைகள் இருந்தால் நகைகள், இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம எந்தெந்த பொருட்கள் அந்த குபேர பானையில் வைக்கிறோமோ அந்த பொருட்கள் குறையாமல் என்னன்னைக்கு நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. வியாழக்கிழமை மாலை ஐந்து டு எட்டு குபேர வழிபாடு செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபடும் போது அந்த மூன்று தெய்வங்களோட அருளாசியும் நமக்கு ஒரு சேர கிடைக்குங்க. நம்மளுடைய முயற்சி, உழைப்பு ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் இதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்குங்க. நாம் இப்போ கஷ்டப்படாமலா இருக்கிறோம்? காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நிறைய கஷ்டப்படுறோம். அப்படி கஷ்டப்பட்டாலும் நமக்கு நம்ம கஷ்டப்பட்டதுக்கேற்ற பணம் நமக்கு கைக்கு வருதா, வந்த பணம் நம்ம கையில் நிற்கிதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தாங்க நான் சொல்வேன். இது அதோடு சேர்த்து நம்ம இந்த பரிகாரங்களையும் செய்யும்போது நம்ம கஷ்டத்துக்கேற்ற பணம் நமக்கு கிடைக்கும், வந்த பணம் நம்ம கையில் தங்குங்க.
ஆன்மீகத்தில்.
நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டு முறைகளை பயன்படுத்தி நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.